ஒன்னா நம்பி நிக்கிறியா? நம்பித்தான் நிக்கிறேன், பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் கூட வந்து நிக்கிறனாயா, காரியத்துக்கு கூட வந்து நின்றுவேன். முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு போடலாம். போதுமா? இந்த அப்படி தகரிமா போ. கொஞ்சம் தள்ளித்தான் இல்ல, கொஞ்சம் தள்ளித்தான் இல்ல. நான் வீசுற பந்து மாதிரி வந்து உழுகு. நல்லா புடி பார்க்கலாம். போ வரம்போ. போதுமா? அடியா வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியே இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி என்ற தங்க அக்னியா குமுறி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குது. நாலா விதத்திலுமே பட்டி அத்தனை கைவிட்டு போயிடுதப்பா. கைவிட்டு போனது அத்தனை நீ கை மரபொருளா சொல்லிட்டு இருக்கிற. கைவிட்டு போனது அத்தனை கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு இன்னைக்கு தொழில் முறை அத்தனை சின்ன பின்னமாகி இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டத்தோட நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது இல்லத்துல ஒண்ணுமே கை கடங்க மாட்டேங்குது, கைவிட்டு போய் நிக்குது. அந்த அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து என் பட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக படுகளம் சாஞ்சு நிக்குது. அதெல்லாம் மீட்டு போடல தகுதி மாநில. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல இந்த கருப்பை நானுக்கும் தகுதி மாநில தாயும் தப்புமா கூட வந்துடுறேன். போதுமா? என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்டா போட்டி போகன்ற பட்டி அத்தனை இன்னைக்குமே வெளியே சொல்ல முடியாம புதர் மண்டி கிடக்குது. அந்த புதரெல்லாம் எடுத்து வீசி உன்ற பட்டி இப்ப நந்தவனமா மாத்தி பேர் வாங்கி கொடுத்துறனாயா, அதே மாதிரி அதை கைப்பற்றி போடலாம். தகுதி பண்ண புரிஞ்சுதா? மொன முடியாத மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. போதுமா? இந்த போ வரம்போ. தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா? இந்தா இல்லையா தாயி? நீ எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடுமாறிட்டு நிக்குது. தடுமாறின தங்கத்துக்கு தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்தா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சே. வருமானம் ஒரு பணம் வந்தோ 9 பணம் தண்டா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு கைப்பத்த நிலையா நெல்லு பார்க்கலாம். நிலையா நெல்லு. இன்னைக்கு காரியம் அத்தனையும் இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. சவால் போடுறாங்க, விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. 3 காரியம் இந்தா இல்லையா? இந்த 3 காரியத்தையும் மொன முறியாது சாட்சி போடலாம். அநியாயம் பண்றாங்க ஐயா, அநியாயத்துக்கு கூட கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? தங்கத்துக்கு தடையில்லாத முடிச்சு தந்துடுவா. பத்திரம் வச்சுக்கோ. போதாய் வர ஏன்னா போன வாரம் பைத்தியம் பிடிச்சி வந்தா இந்த வாரம் நல்லா தாண்டா வர்றா. ஏதாயி போன வாரம் புத்தி மாறாட்டா ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியல. இல்லத்துக்குள்ளார அவளுடைய சுய புத்தியே இல்லாம இல்லையா இன்னைக்கு என்னென்னமோ நடந்து இன்னைக்கு பட்டி விட்டே பட்டி பாய் போயிட்டேன் இந்த இல்லையா. அப்படி இருந்த தங்கத்தை நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல அப்படின்னு என்கிட்ட அழுது புலம்பி ஆறா பெரிய வந்து நின்ன. நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன், நல்லது படுத்தியாச்சா ஐயா. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுவோ இன்னொரு குறைய இது உனக்கு எனக்கு தான் தெரியும், வெளியே சொல்ல மாட்டேன். அதை பாட்டு பயந்துட்டு கிடக்கிறியா, வெளியே சொல்லாத. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா? உடைக்க மாட்டேன் ஐயா, என்னை நம்புறீங்களா? நான் வர்றேன். தீர்ப்பு நீ நினைச்சபடி நடத்தி தரேன் ஐயா, போதுமா? நான் ஜெயிச்சுனா நீ ஜெயிச்சியா? பயப்படாததாயி, உனக்கு நல்லது பண்ணியாச்சு, அதை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. மற்றது கத்தனை கூட வந்து நிற்கிறேன். எனக்கு போதாயி மாத்தியாச்சு, உனக்கு நல்லது பண்ணியாச்சு, இனி போய் பொழப்ப பாரு, எந்த விதத்திலையும் சங்கடப்பட்டுக்காத, என் பொறுப்புல விட்டுரு, மற்றது போதும். போதுமா? போதுமா? நல்லா புடி. புடிச்சிட்டவா இங்கப்பா போ, வர்றேன் போ. இந்த தலை தேச தண்ணி பார்த்துக்கோ, தலை தேச தண்ணி பார்த்துக்கோ. அடியா இங்க வா. உன்ற குறைய தீராத குறைய தீர்த்து வச்சுட்டேன், ஒண்ணு கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? உன்ற தங்க உனி தாய் தகப்பனுமா கூட வந்து நிற்ப, நீ ஒரு தகப்பன் நான் ஒரு தகப்பன், போதுமா? நிலையா நிக்க வச்சிடலாம், வேறு வாங்கி கொடுத்துடலாம், புரிஞ்சுதா? இந்த அப்படி தொழிலுக்கு வர்றப்போ தாயி தனி மரம் தோப்பாய்க்காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? நீ காரியம் அத்தனையும் இன்னைக்கு கை கூட நேரத்தில் கை வலகி போய் நிற்கிதாயா? நல்லபடியா உத்து போட்டு இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் ஒரு பெண் தெய்வத்தை நம்பி நம்பி போட அந்த தெய்வத்தையும் விடாத கும்பிடு, விட்டுறவெல்லாம் வேண்டாம், புரிஞ்சுதா? இது காரணம் வேற மாதிரி அப்படி இப்படி நல்லா சொல்லுவாங்க ஐயா, என் பொறுப்புல விடு. தாயும் தகப்பனுமா வந்து மொன முடியாத 90 நாளுக்குள்ள முடிச்சு தரேன் ஐயா, போதுமா? என் தங்க இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்குது. இதே பட்டியலுடைய சிரிக்க வச்சு நான் நிக்க வைக்கல அப்படின்ட்டு அந்த பாலத்துக்கு கருப்பன் பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கிறாரு, புரிஞ்சுதா? அது போக படுகளம் சாஞ்சதுக்கு முடிவு கட்டி போடலாம்.
ஏன்னா அரமனை கட்டவனு இன்னைக்கு பல விதத்துலையும் நொடிஞ்சு வந்து என் பட்டியல் நினைச்சாயா. அந்த பட்டிக்கு அத்தனை நொடிஞ்சது அத்தனையும் மீட்டு கொடுத்துட்டேன். அரமனை கட்டணும்னு கேட்டேன், அரமனை கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துட்டேன். ஆனா எழுத்துல சிக்கல் இருக்குதுன்னு முதலே சொன்னேன். எழுத்துல சிக்கலு பத்திரத்துல புரிஞ்சுதா? இன்னைக்கு கொண்டு போய் இப்போ பணம் கேட்கிற போது அதுல சிக்கல் தெரியுதா? இது எங்குத்தமா உங்குத்தமா? இதுக்கு வழி கேட்டு இப்ப என் பட்டியல வந்து நிக்கிறேன். போனா பத்திரத்துல சிக்கல் இருக்குது, அந்த சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு தரனாயா? இத்தனை மீட்டம் அதையும் விட்டுருவனா? வீட்டு அரமனை கட்டி அந்த அரமனையில் உன்னை உட்கார வைக்கலன்னா அப்புறம் நிக்க போதுமா? பயப்படாத, உண்டான முயற்சி பண்ணு. கூட வந்து நிக்கிறனாயா 13 நாள்ல மாற்றத்தை கொடுத்துட்ற. அரண்மனை நீ பாட்டு கட்டு, மத்தது கூட வந்து நிக்கிறேன். போதுமா? நிக்காது, முடிச்சு கொடுத்துறேன். பயப்படாத, போ, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தொழில பெருக்கிற இந்த நீயே வாங்கி போ. வரணும் அடியா தாயி, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு ஆலாமரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி, இன்னைக்கு அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி, இன்னைக்கு அலங்கோலமா போய் நின்னு இதுல இருந்து தப்பிக்க முடியுமா தப்பிக்க முடியாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அப்படிதாங்க, அப்படிதான்.
உண்டா இல்லையா தாயி? தொழில் முறை நொடிஞ்சு இன்னைக்கு 10 பணம் இல்லாத போய் இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்க முடியாம நீ கைவிட்டு போயிருமா இல்ல கைப்பத்தி கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி. ஆமாம். ஆமாம். ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம்.
உண்டா இல்லையா? ஐயா ஏமாந்த பொழச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு உன்னை இன்னைக்கு சவால் போடுறாங்க பாத்தியா?
அப்படிதான் நினச்சிட்டுங்க.
மீட்டு போடலாம் தகுதி மாதிரி தாயி.
ஆமாம் சாமி. சரி சாமி.
மீட்டு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு கொடுத்துறனப்பா.
போதும் சாமி.
ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதிமானு புரிஞ்சுதா?
சரி சாமி, சரி.
இன்னும் 2 விஷயம் இருக்குது, அதை வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரி.
மீட்டு போடலாம். இதை பத்திரமா தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, உடைக்கிற துணிஞ்சு போ.
சரி சாமி.
தாயி முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குது. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுக்குறேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்குறேன். இந்த அம்மாவாசையில மாற்றம் கொடுத்துருவேன். நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன். நீ முயற்சி மட்டும் விட்டுறாத, முடிச்சு போடலாம். போதுமா? ஓ, இன்னையிலேருந்து வர்றேன். ம் தாயி ஒட்டிமாலா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
பேசணுங்க.
அடியானுக்கு மருந்து மாயம் வேலை செய்தாயா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ என் பொறுப்பு விடு. அவனை நல்லது பண்ணி இதே பட்டியல கொண்டு நிறுத்தி வேடிக்கை காமிக்கணாயா? மருந்து மாயங்கிறது என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ. இந்திரா உன்னை தலைதேசி தனி பாரு. போ, வர்றப்போ.
அப்படி வாமா, நல்லா சத்தமா பேச.
தாயி ஆலாமரம் தலையிற மாதிரி தலையை வச்சுட்டு இருக்கிறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இதே மாதிரி என்னை கைப்பிடிச்சு வந்துட்ட அப்படின்னா உன்ற குறை அத்தனை நீ கொடுத்துருவனப்பா. முதல்ல அந்த பணத்தை வர வைக்கிறனாயா, கை மாத்துறது மாத்தி பேர் வாங்கி கொடுத்துறது சத்தியமா. போதுமா? ம்.
ஒன்னா ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிற்கிறியே உண்டா இல்லையா தாயி? ஒட்டி மகன் நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையிலேருந்து நிற்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய தீராத குறைவோடு வந்து நிற்கிறியா. இந்த பிரச்சனை தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியா போய் நிற்குது. இதுக்கு நல்ல படம் கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன், கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கலங்கவான அந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமான இல்லை. தாயும் தகப்பனா கூட வந்து அந்த குறையை நீக்கி கொடுத்தேன் முறையா ஒன்று கூட வந்து நின்று விலங்கு பேர் விலங்கு வச்சேன்னாயா. இது சத்தியமா போ வரம்போ.
பேசுங்கம்மா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும் சாமிக்கு.
ஒன்னா ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிற்கிதாயா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு போச்சு. 4 பக்கம் அக்னி கட்டை போட்டு நடுவால் நிறுத்தி வேடிக்கை பார்க்குதாயா. இதுல இருந்து குடும்பத்தை பாக்குறதா, காசு பணத்தை பாக்குறதா, தொழிலை பாக்குறதா, இப்படி சின்ன பின்னப்பட்டு போய் இன்னைக்கு இந்த அலங்கோலத்துக்கு அத்தனைக்கு படம் கொடுத்து என் பட்டியை பால வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கட்டை தருத்தி கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற பொண்ணா நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்று கட்டை உடைச்சு உன்ற பட்டி பால் வாத்தி தரேனாயா. புரிஞ்சுதா? அதே மாதிரி பயந்துகிட்டு கிடக்காத அந்த சிக்கலுக்கு கூட கொடுத்துடலாம். கட்டை உடைக்கிறனாயா. ஆனாமரம் தலையமா தலையை வச்சு பேர் வாங்கி போடலாம். போதுமா?
பேசுங்கம்மா, பதில் சொல்லுங்கம்மா.
நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ள தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, வருமானமும் வரமாட்டேங்குது. ஆகாததுல அலங்கோலமா போய் இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுக்க முடியாம பட்டி இன்னைக்கு அக்னியா முழங்குதாயா. முதல்ல இதுல இருந்து அதெல்லாம் மாத்தி கொடுத்து என்னோட தங்கங்களையும் சரி பட்டியும் சரி கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதுல இருந்து முதல் நீக்கி போடலாம் தகுதி மாதிரி. அதே மாதிரி மற்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன். கருப்பு கூட வந்து நிக்கிறனாயா. சில வேற சிக்கல்லாம் இருக்குது தாயி. அந்த சிக்கல் அத்தனைக்கு பட்டியை உடச்சு தந்தாரு. போதுமா? ஆத்தாங்கரையோர ஒரு தெய்வத்தை கும்பிட்டு இருந்தியே, கும்பிடுறியா?
ஆ, கும்பிட்டுருக்குறேன் சார்.
இந்த அப்படி கும்பிடு விட்டுறாத.
டக்கு டக்குன்னு பதில் பேசுறீங்க.
அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அளவாஞ்சி வந்து நிக்குதே, உண்டா இல்லையா?
சொல்லு சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இன்னைக்கு எல்லா விதத்திலையும் நில குலைஞ்சு போச்சப்பா.
ஆமாம் சார்,
தொழில் முறையும் சரி, உள்ளத்திலையும் சரி, இல்லத்திலையும் சரி, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்,
இன்னைக்கு மொத்தத்துல இன்னைக்கு கைவிட்டு போய் படுகளம் சாஞ்சி நிக்குது. மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்,
ஏமாந்த போல போச்சிட்டியா? இனிமே கைப்பற்றி கொடுத்தா இனிமேல் இந்த மாதிரி சிக்கல் நடக்காது இல்ல?
நடக்காது சார்.
பயப்படாத. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன், உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த ஆயா ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லி கவலைப்படாத. அந்த ஆயாவை விடாத கும்பிடு. நான் இருக்கிறனப்பா கேப்பார் பேட்டில் இன்னைக்கெல்லாம் அலங்கோலமா நிக்குது. அத்தனைக்கு விட கொடுத்து உள்ள தொழிலையும் பெருக்கி இல்லத்துக்கு இருக்கிற சிக்கலையும் மீட்டு கைப்பற்றி போடலாம்.
சரி
மூணு முறையா பாடம் கப்பிச்சுட்டு கருப்பண்ணாரு நீ யாருன்னு காமிச்சு போடலாம். போதுமா? நினைச்ச வழியே முடிச்சு கொடுத்துடணும்.
ஐயா மனசார வந்து என் பட்டியல் நின்றுட்டு இருக்கிறேன் உண்டா இல்லையா? இன்னைக்கு 1000 சோதனை நடந்தாலும் அந்த சோதனைக்கெல்லாம் குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கிறனப்பா, பயப்படாத. தொழில் முறைக்கு சரி மற்றதுக்கு சரி கூட வந்து நிற்கிற. இந்த அம்மாவாசையிலேருந்து ஆடி பூ வந்ததுக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. இந்த அம்மாவாசையிலேருந்து ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்துரு போ, துணிஞ்சு போ.
பேச்சு என்ன அவரே சொல்லுவார்.
தாயி அங்கர் கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு தங்கத்துக்கு தடம் கேட்டுட்டு நிக்குதா உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையாயா? இன்னைக்கு பட்டியில ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி விண்ணம்பட்டு நிக்குதாயா? மறுபொருளா சொல்றது புரியுதா? இதை மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் கலங்காததாயி, இது வரைக்கும் சவால் போட்டுட்டாங்க, சவாலுக்கு நீ விட கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? மறுபொருளா சொல்றது புரியுதா? தாயும் தாப்பணுமா நான் இருக்கிறேன்னு விட கொடுத்துன்ற பட்டி வாழ வச்சு கொடுத்தனாயா? இது நாள் வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சிட்டேன், இனி நான் தடம் காமிக்கிறனாயா? உஷாரா போல மீட்டு போடலாம். போதுமா? ஐயா என்னப்பா வேணும்? நில குழஞ்சு வந்து நிக்குதே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு ஏனாதானு போயிட்டு இருக்குது, கைக்கு மறங்க மாட்டேங்குது உண்டா இல்லையா? இதுல இருந்து மீட்டு தலைச்சுமை இறக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சும சேர்ந்து போச்சே. தக்கிலிமானில் தொழிலையும் காமிச்சிடலாம், செல்வாக்கியும் பெருக்கிடலாம். பயந்துட்டு கிடக்காத, என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு உழப்பிட்டு கிடக்குறியா? தாயும் சாப்பிடுமா நானுக்கு தகிரிமான் இல்லை, அத்தனையும் பெருக்கி கொடுத்து அத்தனை சிக்கலை முடிச்சு போடலாம். கம்முனு கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா? போ, முதல்ல அதுக்கு வழி காமிக்கிற, மீட்டு மீட்டு கொடுத்தாரு. போதுமா? முதலே அதுக்கு வழி காமிக்கிற, அந்த பாதையில போ, முடிச்சு கொடுத்தாரு.
டக்கு டக்குன்னு பதில் பேசு.
அடியா ஆலாமரம் தளைஞ்சது இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதே உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறை விண்ணம்பட்டு போச்சு, வட்டியும் விண்ணம்பட்டு போச்சு உண்டா இல்லையா? இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியே, கைப்பத்தி கொடுத்து என்ற பட்டிக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிற, சாதிச்சு போடலாம். புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? மோனம் முடியாத மீட்டு தர வேண்டியது எம்பொறுப்பு தெரியுமே. அதே மாதிரி இந்த அம்மாவாசியிலேருந்து நீ நினைச்சது கூட வந்து நிக்கிற, வாரக்கட முடியல, வெளியே ஒன்றும் உடைக்க மாட்டேன், உனக்கு எனக்கும் தெரியுற மாதிரி பேசிட்டு இருக்கிற. கவலைப்படாத, நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்டு கைப்பற்ற முடியல, இது வெளியே சொல்றதுக்கும் நீ அவமானப்பட்டுட்டு நிக்கிற. புரிஞ்சுதா? அதெல்லாம் நான் இருக்கிற தாய் தப்புணுமா சாதிச்சு போடலாம். போதுமா? பாடம் கப்பிக்கிற வேண்டிய கப்பி சுட்டலாம், கொடுக்க வேண்டியதுக்கு கொடுத்தரலாம். போதுமா? போ வரணும்.
டக்கு டக்குன்னு பதில் பேசுங்க.
அடியா தாயி என்னை நம்பி வந்துட்டீங்களா? பொறுப்பு ஒப்படைச்சிட்டீங்களா? முடிச்சிடலாமாயா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து வந்து கோடு காமிக்கிறனாயா, அந்த கோட்டில் போ காரியத்தை முடிச்சு போறேன். போதுமா? வாங்க தடியா வா. ஏன் பயந்துக்கிட்டு கிடக்குற? நான் இருக்கிறேன் போ. கை பிடிச்சிட்டு இல்ல போ, விட தரேன்.
தாயே ஒன்னா தீராத குறையில வந்து நிக்கிற உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து தவுந்து போகுது, வர்றவங்க பாக்குறாங்க போறாங்க, தவுந்து போயிருது, முடிகிற ஒருத்தர் நின்று போயிருது அப்படின்னு சொல்லி நல்ல காரியா நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வந்து என்கிட்ட அழுது புலம்பி ஆறாம் பெரிய பட்டியல் வந்து நின்று இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குறியா ஐயா, இன்னையிலிருந்து உனக்கு உத்தரவு போடுறேன் தாயி, தேடி வருது, முடிச்சு போடலாம் வா. போதுமா? ஐயே ஆங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா, சிலதுக்கு விடை கேட்டு வந்து நிக்கிற விடை கொடுத்துறனாயா, இந்த அம்மாவாசையிலிருந்து மாற்றத்தை கொடுத்துறேன். போதுமா? இந்த அம்மாவாசையிலிருந்து சாதிச்சு போடுவேன், துணிஞ்சு நில். போதுமா?